ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியே நம. ஓம் சக்தியே நம. ராஜலட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம. ஓம் நவகிரக தாயினே நம. ஓம் மண்டர் நாயகியே நம. ரூபியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. உலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வரம்பு இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி யானாய் போற்றி. ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. பேரு கடலா பொருளே போற்றி. முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி. உலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருகெடுத்த நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம்வளர் நாயகி அம்மே போற்றி. மின்னொளி எம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினுக்கு அறிவாயானாய் தூயாய் போற்றி.
கோபி.
போற்றி. இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி. மதிப்ப தீதெல்லாம் தீர்க்கும் பூவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி என் தாய் போற்றி. அஞ்சலன் ரவமும் அன்பே போற்றி. தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய் தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கல ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
கீழே ஏன் வைக்கிற? தட்டில் வைக்க வேண்டியதானே? பேப்பரில் பிடிச்சிட போகுது.
கடைபெறப்பட்டு திருப்பாவை என வழங்கலாயிற்று. திருப்பாவை முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதிஅம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் இன்று மார்கழி ஒன்றாம் நாள் திருவிளக்கு பூஜை மண்டபடிதாரர் நமது பூசாரி திரு ஏ கோபி மரகதம் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் ஆர்வி நகர் ஆ பி மணிகண்டன் நதியா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார்கள். பரிசு பொருட்களுடன் விழாவையும் சிறப்பாக நடத்தி முடித்து உள்ளார்கள்.